Actor பிரேம்ஜிக்கும் அவரோட மாமியாருக்கும் ஒரே வயசு தான் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லாமே இந்த ஒரு விஷயத்த பயங்கரமாக பேசி ட்ரெண்டிங் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவோட பிரபல குடும்பமான இளையராஜா மற்றும் கங்கை அமரன் இவங்களோட வாரிசு தான் premgi அவர்கள். இவரும் தமிழ் சினிமாவில் பாடகர், நடிகர் அண்ட் இது மட்டும் இல்லாமல் இசையமைப்பாளர் அப்படின்னு ஏகப்பட்ட அவதாரங்கள் எடுத்திருக்காரு. தான் வாழ்க்கையில் கல்யாணமே பண்ணிக்க போகிறதில்ல அப்படின்னு சிங்கிளாகவே இருந்து வந்துட்டு இருந்தாரு. தான் மொரட்டு சிங்கிள் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லி வந்துட்டே இருந்தார். இப்படி மொரட்டு சிங்கிளாக இருந்தவர் திடீர்னு சடனாக திருமணம் அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே ஷாக்கிங் ஏற்படுத்தி இருந்துச்சு. மேலும் அவரோட க்ளோஸ்டு சர்க்கிள் மட்டும் வர சொல்லி திருத்தணி முருகன் கோயிலில் marriage நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இந்து அப்படிங்கிற பொண்ணை தான் இவர் லவ் பண்ணி marriage பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணுக்கு 25 வயசு தான் ஆகுது. premgi அவர்களுக்கு 45 வயசு ஆகுது. இரண்டு பேத்துக்குமே இடையில 20 வயசு டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த ஒரு வித்தியாசத்தையே ரசிகர்கள் கேள்வி கேட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் காதலுக்கு கண்ணு இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க ரெண்டு பேருமே கொரோனா டைம்ல ஆன்லைன் மூலயமா பழகி லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி கடைசியில் marriage வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அதனால ரசிகர்கள் இதை மிகப்பெரிய அளவில் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ் இந்த மாதிரி மிகப்பெரிய ஏஜ் வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணுறது சகஜமாக தான் இருக்கு. ஆனால் இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, சமீபத்தில் ட்ரெண்ட் ஆகி இருக்க ஒரு விஷயம், premgi அவர்களோட மாமியார், அதாவது அவர் கல்யாணம் பண்ணியிருக்க பொண்ணோட அம்மாவோட வயசும் premgi அவர்களோட வயசும் ஒன்று தான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போகுது. இதை பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, என்னது அவரோட மாமியாருக்கும் இவருக்கும் ஒரே வயசா, என்ன கொடுமை சரவணா இது அப்படின்னு premgi அவர்களோட ஃபேவரட் டைலாக்கை இந்த ஒரு விஷயத்துக்கு எடுத்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ரசிகர்கள் இந்த ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பொதுவாக சினிமாவில் இது மிக சாதாரணமான விஷயம் தான். ஏன் இதற்கு முன்னாடி ஆர்யா அவர்கள் இந்த மாதிரி தான் கல்யாணம் பண்ணியிருந்தாரு. அண்ட் அதற்கு முன்னாடி பகத் பாசில் அவர்கள் இந்த மாதிரி தான் marriage பண்ணியிருந்தாரு. ஸோ சினி இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஏஜ் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது பெருசாக பார்க்கப்படுறதில்ல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் இந்த ஒரு ஏஜ் டிஃபரன்ஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க? அண்ட் சமீபத்தில் ட்ரெண்ட் ஆகி இருக்க இந்த விஷயத்தை பற்றி உங்களோட தாட் என்ன? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, இளையராஜா அவர்களோட பாடலுக்கு அவர் உரிமை கோர முடியாது அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் ஒரு நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இசைஞானி இளையராஜா அவர்களோட பாடல் எக்கோ அப்படிங்கிற நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு பாடல்கள் அவங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற அனுமதி இருக்கு. ஆனால் இளையராஜா அவர்கள் அதோட உரிமை காலம் முடிஞ்சு போயிருச்சு, மறுபடியும் என்கிட்ட அவங்க உரிமம் பெறாமே இருக்காங்க அப்படின்னு கேஸ் போட்டிருந்தாரு. பல வருடங்களா இந்த ஒரு கேஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில எக்கோ நிறுவனம் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இளையராஜா அவர்களுக்கு ராயல்டி தவிர மற்ற எல்லாமே வித்தாச்சு, தயாரிப்பாளர்களுக்கு மட்டும்தான் முதல் முன்னுரிமை வழங்கப்படும், அவங்க அனுமதி பெற்று பாடல்களை பயன்படுத்தலாம், இளையராஜாட்ட அனுமதி கேட்க தேவையில்லை. மேலும் இளையராஜா அவர்கள் எக்கோ நிறுவனத்திட்ட எந்த ஒரு பதிப்பும் போடலை, எந்த ஒரு ஒப்பந்தமும் போடலை, அதனால அதை நீட்டிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. அவர் எக்கோக்கு கொடுத்த அனைத்து பாடல்களும் அவங்களுக்கே சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் வந்திருந்த சட்டம் என்ன அப்படின்னா, ஆர்டிஸ்டுக்கு தான் அந்த ஒரு பாடல் மொழி உரிமை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ எக்கோ நிறுவனம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கேஸ் அடுத்த நடைக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.